நன்றி ஐயா. இப்போ நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலா எதிர்பார்த்திருந்த ஒருத்தரோட ஸ்பீச் தான் இப்போ நம்ம கேட்க போறோம். So doctor GR Shanmugappa அவர்கள்.
பதிவு செய்திருந்தாலும் அவர்களுக்கு இந்த ESI PF insurance 5 லட்சம் உடனடியாக கிடைப்பதற்குண்டான ஏற்பாடை செய்கிறார்கள் என்று மாநில அரசாங்கம் எழுதி கொடுத்திருக்கிறது. மாநில அரசாங்கத்தின் பணம் இல்லை, அது அவசியமில்லை. இரவு பகலாக எங்களுக்காக ஓட்டுநர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்ற காலகட்டத்தில் ஒரு லாரி உரிமையாளருக்கு அந்த லாரி ஓட்டுநருடைய பிரச்சனை தீர வேண்டும் என்றால் அவருக்கு ESI PF வேண்டும். அதை அரசாங்கமே ஏற்று நடத்துவதாக உறுதி கூறி அதற்குண்டான ஆயத்த வேலைகளை எல்லாம் ஆரம்பித்திருக்கிறார்கள். நான் சொன்னேன், ஒரு வாகனத்திற்கு எங்களுடைய சொந்த பணத்தை நாங்களே கொடுக்கிறோம் என்று சொல்லி கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு 250 ரூபாய் அதிகமான வரியை விதித்து அதன் மூலமாக வருகின்ற வருவாயில் இந்த ஓட்டுநர்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் சொல்லி அறிவுறுத்தி இப்பொழுது அது அமலாக்கப்பட்டிருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது போல பல திட்டங்களை அரசாங்கம் நாம் சொல்ல வேண்டியதை எப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்தை நாம் அறிவுறுத்த வேண்டும். அதே போல சுங்கசாவடியை பற்றி செக்ரட்டரி அவர்கள் தெரிவித்தார். பல முறை இதற்காக பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று காலையில் கூட சொன்னேன், குறிப்பாக காங்கிரஸ் அரசாங்கம் நம்மை படு பாதாளத்திற்கு தள்ளிவிட்டது, இது போல ஒரு மோசமான ஆட்சியை நாம் காணவில்லை என்ற சிந்தனையில் இருந்த பொழுது 2008வது ஆண்டு எங்களுக்கும் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற உடன்படிக்கையை எழுத்து மூலியமாக நாங்கள் வாங்கியிருக்கிறோம். குறிப்பாக ஆங்காங்கே இருக்கின்ற லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் தாலுக் வண்டிகள் 50 விழுக்காடு தான் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை அமுல்படுத்தியதுடன் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் கிருஷ்ணகிரி சுங்கசாவடியை ஆரம்பித்து 20 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு கொண்டு வருகின்ற நேரத்திலே அந்த சுங்கசாவடி ஏன்னா எங்கன்னா என்னுடைய கருத்து கேட்கலாம். என்ன ஆகுதுன்னா, அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க சுங்க சாவடியை பற்றி என்ன பேசிடுறீங்க, பிரச்சனை தான் வர்றது. ஒரு சில நேரத்தில் என்ன ஆகுது, இந்த அமெண்ட்மெண்ட்டு இந்த சப்ஜெக்ட் கம்ப்ளீட் நாங்கள் எழுத்து மூலியமாக எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அது ஒரு சில நேரத்தில் தவறாக சித்தரிக்கப்பட்டிருது. ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டான் 7 மாசத்துக்கு முன்ன, சுங்க சாவடியை எல்லாம் எடுத்துடுறோம், எங்கேயுமே நாட்டில் சுங்க சாவடி இருக்காது, இந்த ஜிபிஎஸ் மூலியமா நாங்கள் சுங்கம் வசூல் பண்றோம்னு எல்லாம் பட்டாசு கிட்டாசுலாம் வச்சு தள்ளிட்டான். முடிஞ்சிடா கதைன்னு டெல்லியில் இருக்கிறவங்க கூட. அப்பதான் நான் இதை சொன்னேன். அடுத்த கூட்டம் 196வது கூட்டத்தில் பேசும்போது சொன்னேன், எவ்வளவு கேவலமான சிந்தனையில் நீங்கள் இருக்கிறீர்கள், இங்கு அமர்ந்திருப்பவர்கள் ஆக்கப்பூர்வமான மனிதர்கள், அப்படி இருந்து கூட அறிவு அதிகமானவர்கள், படித்தவர்கள், லாயர்கள், நீங்கள் எல்லாம் இதை வரவேற்று பேசுறீர்கள். அதனால தான் நாங்கள் ஏன் லாஸ்ட்டில் பேசுறோம்னா, நீங்கள் என்னென்ன பேசுறீங்களோ எல்லாம் கேட்டுட்டு லாஸ்ட்டில் பேசுறது. நாங்கள் முதல்ல பேசுறோம், முதல்ல பேசிட்டா பிரச்சனை இருக்கிறது இல்லை, முடிஞ்சு போகுது. அதனால தான் லாஸ்ட்டில் பேசுறது. அந்த நேரத்தில் நான் சொன்னேன், 65,000 கோடி சுங்கவரி வசூலாகி கொண்டிருக்கிறது. 40 விழுக்காடு இருந்து 50 விழுக்காடு இப்போ நாம் சுங்கவரி செலுத்துவதில்லை. நல்லா நீங்கள் கவனிக்கணும். 65 விழுக்காடு வண்டிக்கு தான் இப்போ சுங்கவரி செலுத்திட்டு இருக்கிறோம். இன்னும் 35 விழுக்காடு வண்டிகளை எப்படிலாம் நாம் வசூல் பண்றது? அவங்ககிட்ட ஓடாத வண்டிக்கு எப்படிலாம் துட்டு வசூல் பண்றது? நல்லா சிந்திக்கணும் நீங்க. ஒசூர் அத்திப்பள்ளியிலிருந்து கிருஷ்ணகிரி வரணும், கிருஷ்ணகிரியிலிருந்து தொப்பூர் வர, கிருஷ்ணகிரி toll ல இருந்து தொப்பூர் வரையில் தொப்பூர்ல கீழே toll கொடுத்தா போதும். கிருஷ்ணகிரியில் வரலும் இருந்து தொப்பூர், தொப்பூர்ல toll கொடுத்தா வண்டி விட்டுறான். இப்போ அவன் போட்டுக்கிற செயல் அடுத்த மாதம் அமெண்ட்மெண்ட் பண்ண போகுது. எல்லாம் கைதட்டி ஆரவாரம் எழுதி மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு மாபெரும் கூச்சலை போட்டதை அனைத்து இன்டெலிஜென்ஸும் எட்மோ ரிப்போர்ட் கொடுத்துட்டான், வரவேற்கிறாங்கன்னு விட்டான் அவன். எவ்வளவு படு மோசமான செயல். காரணம், காது கொடுத்து கேட்கறது இல்லை. யாருக்கும் எல்லாம் தெரியுமோ? யுவராஜுக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியாது, தனராஜ் தெரிஞ்சு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது அவருக்கு தெரியாது. இதையெல்லாம் 24 மணி நேரம் எங்களோட உடம்புல ஊறி போச்சு. 20 வருஷமா சுங்கவரி சுங்கவரி சுங்கவரி, எங்க பிளட்ல தட்டினாலும் சுங்கவரி தான். ஆகையால் தான் அந்த நேரத்தில் என்ன ஆகுது, இப்போ ஜிபிஎஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டான், அமெண்ட்மெண்ட் பண்ண போறான். நன்றா சிந்திக்கணும். கிருஷ்ணகிரியிலிருந்து காவேரிப்பட்டினம் வந்தா சுங்கசவரி கொடுக்கணும், காரிமங்கலம் வந்தாலும் நீங்க சுங்கம் கொடுக்கணும்.
அதுக்கு முன்ன கிருஷ்ணகிரியிலிருந்து தொப்பூர் வந்தாதான் சுங்க சாவடி கொடுக்கணும். தர்மபுரியிலிருந்து நீ வீட்டுக்கு போறதா தான் சுங்க வரி கொடுக்கணும், எங்க கொடுக்கணும். 1,18,500 கோடியா எஸ்டிமேட். எப்படி பகல் கொள்ளை? நான் பகல் கொள்ளை என்று சொல்லக்கூடாது. யூசர் ஃபீஸ், நீங்க எங்களோட யூஸ் பண்றீங்க, யூசர் ஃபீஸ் கொடுறான்ட்டான். ஆகையால் கருத்து என்ன, இப்போ டயர் காஸ்ட் வந்துடுச்சு டோலுக்கு, நெக்ஸ்ட் டீசல் காஸ்ட் வரப்போகுது 30 விழுக்காடு. இப்போ ஏன்னா எச்சரிக்காம ஏதோ 3 வண்டி 4 வண்டி இருக்கிறோம், அவங்க தொழிலை வேற வேற தேடிட்டு போயினே இருக்கிறீங்க. அதனால இதனால பாதிக்கப்படுபவர்கள் வரும் சந்ததியர். இதனால் ஒரு கடுமையான போராட்டத்தை ஏன் நடத்த வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், இது போல அதற்குண்டான ஆயத்தத்தை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். 5 ஆண்டுகளாக simta மூலமாக அந்த வண்டி பிடிச்சா ரிலீஸ் பண்றோம், இந்த வண்டி ரிலீஸ் பண்றோம், அங்க பிரச்சனை இல்லை இங்க பிரச்சனை இல்லை, கைத்தட்டி வாய்ஸ் போட்டே இருக்கிறீங்க. அதுக்காக அல்ல, எப்படியாவது ஒன்று சேர்ந்து இந்த இயக்கத்திற்கு ஒரு மாபெரும் போராட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று 5 ஆண்டுகளுக்கு முன்பே திட்டமிட்டோம். நன்றாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்றால் ஒரு மாதத்திலே நடத்துகிறார்கள், ஒரு மணி நேரத்தில் தீர்மானம் பண்றான். 5 வருஷம்னா உங்களுடைய ஒற்றுமை எவ்வளவு கீழே போயிருக்கணும் படுபாடுதாளத்துக்கு. என் மாதிரி இருக்கிற ஆளுங்களை 5 வருஷமா ட்ரை பண்றோம், ஒற்றுமை வருமா வருமா வருமா. அதான் ஒரே காரணம். இன்னைக்கு தமிழகத்திலே குறிப்பாக இந்த அவிநாசி லிங்கத்தினுடைய ஆசீர்வாதத்தால் இந்த இயக்கம் ஒரு மாபெரும் இயக்கமாக வலுப்பெறுகிறது. தமிழ்நாடு லாரி உரிமையாளர் சங்கம் லாரி உரிமையாளர்கள் மட்டுமல்ல, இன்று முகவர்களும் ஒன்று சேர்ந்து, குறிப்பாக இந்த லில்லிபுட்டான் மாதிரி பிரச்சனையே இந்த சின்ன வண்டிங்க, அந்த சின்ன வண்டிங்க தான் பிரச்சனையே எங்களுக்கு. அந்த சின்ன வண்டிங்கெல்லாம் ஒன்னா நாளைக்கு நம்ம ஆர்கனைசேஷன் சிம்டாவின் அண்டர்ல வந்திருக்கிறது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. எனவே அடுத்து போராட்டத்திற்கு உண்டான ஆயத்திற்கு நீங்கள் மறுபடியும் ஒரு பலத்தை சேர்த்திருக்கிறீர்கள். எனவே அது மாபெரும் நன்றியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ் 7ஆம் தேதி நடக்கின்ற கூட்டத்திலே சிம்டாவை அழைத்திருக்கிறார்கள் பேச்சுவார்த்தைக்காக டெல்லியில். அனைத்து மாநிலத்திலிருந்து வந்திருக்கின்ற டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர்ஸ், கமிஷனர்ஸ், செக்ரட்டரி அந்த கூட்டத்திலே அழைப்பு வந்திருக்கிறது. அதற்காக நாங்கள் கலந்து கொள்ள செல்கிறோம் நாளைக்கு. அந்த கூட்டத்திலே இந்த ஒன் டேக்ஸ் ஆல் இண்டியா அந்த வரி நிர்ணயத்தை கொண்டு வருவதுடன் சுங்கசாவடி விவரத்தையும் அதுவாக சொல்லி இந்த பேனிக் பட்டன், இந்த ஸ்டிக்கர் அந்தந்த மாநில அரசாங்கம் பகல் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இதை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே இதை நாங்கள் சொல்கிறோம். எப்போது ஒரு நாள் நமக்கு இந்த சுங்கசாவடியில் தீர்வு கிடைத்தே தீரும். அதற்காக தான் கோர்ட்டுக்கு அணுகினால் அது விபரீதமான முடிவை ஏற்படுத்த வேண்டும் என்று காத்திருந்தோம். இருப்பினும் சிறிய சிறிய விபத்துகள் நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு ஆணித்தரமாக அரசாங்கம் எப்படி செயல்படுகிறது. நாம் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு மூச்சும் அரசாங்கத்திற்கு தெரியும். இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருப்பது 3 மணிக்கு பைனான்ஸ் மினிஸ்டருக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற சிஎம்முக்கு தெரியும். எது பேசினாலும் அப்படியே சும்மா இருந்தா நினைக்க வேண்டாம், அமைதியாக இருப்பாங்க. எது பேசினாலும் அமைதியாக இருப்பாங்க. எங்கெங்க அவங்களுக்கு என்ன வம்பு, எப்பப்போ இவங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு தெரியும். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்ன சுங்கசாவடி 36 சாவடியை நான் எடுத்துருவேன்னு சொல்றாங்க. அது எப்படி எடுக்க முடியும்? மத்திய அரசாங்கம் அமைத்த 36 சுங்கசாவடிகள் காலாவதி ஆகியிருக்கிறது, அதை உடனடியாக அகற்றி விடுவேன் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சொன்னால் அது ஆகுமா? எல்லாம் நீங்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்து பிரஸ் மீட் பண்ணிட்டீங்க. முடியாது, சிஎம் ஆல முடியாது. ஏன் கவர்னர் இருக்கிறார், அவர் பண்ண வேண்டியதானே, அவராலே முடியாது. நிதின் கட்கரி ஒரு ஆளால் தான் முடியும். அதற்கு பல கோடி ரூபாய், பல கோடி கோடி ரூபாய் லஞ்சமாக பெறப்படுகிறது. உங்களுக்கு ஆண்மை இருந்தால் ஒரு பாராளுமன்றத்திலே நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் மாண்புமிகு நிதின் கட்கரி அவர்களே. 65,000 கோடி ரூபாய் ஆண்டுக்கு சுங்கசாவடியில் வசூல் வருகிறது என்று நீங்கள் சொன்னீர்கள். பல ஆண்டுகளாக நாங்கள் காத்திருந்தோம். அரசாங்கத்தினுடைய அமைந்திருக்கின்ற சுங்க சாவடியிலே வசூல் எவ்வளவு ஆகிறது தெரியாது. அதற்காக 10 ஆண்டுகள் முயற்சி செய்தோம், எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அருமையான இந்த கொரோனா வந்த உடனே எங்களுக்கு அப்போதுதான் தெரிந்தது அரசாங்கம் எவ்வளவு சுங்க சாவடியில் வசூல் செய்கிறது என்று. 15 நாட்களுக்கு எங்களிடம் சுங்கசாவடி செலுத்துவதற்கு பணமில்லை, 100 ரூபாய் செல்லாது என்று, 500 ரூபாய் செல்லாது என்று அறிவித்தீர்கள். 1000 ரூபாய் செல்லாது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, 100 ரூபாய் செல்லாதுன்னு. என்கிட்ட பணம் இல்லைன்ற அந்த நேரத்தை சூழ்நிலையை வச்சு எழுதும்போது 15 நாட்களுக்கு சுங்கசாவடி கொடுக்க தேவையில்லை.
அப்புறம் மறுபடியும் கொரோனா டைமில் அகற்றினாங்க, அது வேற. 15 நாள் சுங்கசாவடி கொடுக்க தேவையில்லையா? சரி, அதை வாட்ச் பண்ணினே வந்தோம். அப்புறமா மறுபடியும் அரசாங்கம் அறிவிக்குது பாராளுமன்றத்தில், ஒரு நாளைக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து சுங்கசாவடி அமைத்தவர்களுக்கு நாங்கள் ஒரு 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 நாளைக்கு 200 கோடி ரூபாய் கொடுக்கிறோம். அப்ப இருந்து சுங்கசாவடி 376. அப்புறம் தான் எங்களுக்கு அக்கௌண்ட் தெரிஞ்சு எவ்வளவு சுங்கசாவடியில பணம் வருதுன்னு. அதை வச்சுதான் எங்களுடைய போராட்டத்தை கொண்டு வந்தோம். எப்படி நேஷனல் பர்மிட்டை கொண்டு வந்தோம்? ஆண்டுக்கு ஒரு முறை 5000 ஒரு நேஷனல் பர்மிட். 5000 வந்தா நாங்கள் தமிழ்நாட்டில் போட்டோம், கர்நாடகா போட்டோம், 500 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்துட்டு உள்ள போயிடுறோம். அதனால நேஷனல் பர்மிட்டை நீங்க குறைச்சாதான் நாங்கள் வர முடியும் அப்படின்ற எண்ணத்தில் அப்போ அனௌன்ஸ் பண்ணோம். 36 முறை டெல்லி சென்று ஃபைட் பண்ணி வந்தோம். அதனால என்ன ஆச்சு? ஒரு 500 ரூபாய் ஒரு ஸ்டேட்டுக்கு கட்டினா போதும், 5000 இருந்ததை 15,000 கட்டின உடனே அரசாங்கத்தினுடைய வருவாய் 1300 கோடி. அதையெல்லாம் ஸ்டேட்ஸுக்கு கொடுத்துருக்குறோம் மத்திய அரசாங்கத்திற்கு. எப்படியாவது 65,000 கோடி ரூபாயை லாரி உரிமையாளர்கள் அட்வான்ஸா செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். வேதனையான விஷயம். பல ஆண்டுகளாக போராடி வந்தோம். ஜூலை 6ஆம் தேதி, கடந்த 2024 ஜூலை 6ஆம் தேதி 2008வது ஆண்டு வகுக்கப்பட்ட சுங்கசாவடி அஹமதாபாத் டு பரோடா, அந்த சுங்கசாவடியிலே வசூல் எவ்வளவு ஆகியிருக்கிறது என்ற கணக்கை கொடுத்தார்கள். எத்தனை ஆண்டுகள் வசூல் செய்ய வேண்டும் அந்த கணக்கையும் கொடுத்தார்கள். காத்திருந்தோம். 2024 மார்ச் மாதம் முடிவடைந்தது. 20 ஆண்டுகளும் முடிவடைந்தது. அந்த சுங்கசாவடியிலே 1400 கோடி ரூபாய் அதிகமான பணத்தை வசூல் செய்ததும் எங்களுக்கு கணக்கு கிடைத்தது. இதை கொண்டு சென்று மத்திய அரசாங்கத்திடம் துவாரகாவில் இருக்கின்ற நேஷனல் அத்தாரிட்டி ஆஃப் சேர்மனிடம் அளித்தோம். ஆமாம், இது சரியாக இருக்கிறது, அந்த சுங்கசாவடியை ரத்து செய்ய வேண்டும், ரத்து செய்துவிட்டு 40 விழுக்காடு தான் வசூல் செய்ய வேண்டும் என்று எழுதி கொடுத்தார்கள்.
அமைதியாக வைத்திருந்து ஜூலை 6ஆம் தேதி 3ஆம் தேதி வழக்காடு மன்றத்திலே நீதிபதியை அணுகினோம். ஒரு அருமையான நீதிபதி அமர்ந்திருந்தார். உங்களுடைய பல நாள் கோரிக்கை ஈடு செய்யப்படும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். என் வாழ்நாளிலே 9ஆம் தேதி என்னுடைய டிரான்ஸ்ஃபர் முடிவு பெறுகிறது, ரிட்டையர்மெண்ட். 6ஆம் தேதி இந்த வழக்காடு மன்றத்திலே இந்த குஜராத் மாநிலத்திற்கல்ல அகில இந்தியாவிற்கே ஒரு வரப்பிரசாதமாக இந்த கேஸை எழுதி முடிக்கிறேன் என்றார். 6ஆம் தேதி காலையிலே, 5ஆம் தேதி காலையிலே நாங்கள் சென்று விட்டோம். அகில இந்தியாவிலேயே இனி நாளைக்கு சிவகாசி பட்டாசு வெடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று பட்டாசெல்லாம் வாங்கி சென்று விட்டோம். 5ஆம் தேதி காலையில் கிளப்பில் வச்சிருந்தோம். 6ஆம் தேதி 11 மணிக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறான். 5ஆம் தேதி ராத்திரி மத்திய அரசாங்கம் 2008வது ஆண்டு அமுல்படுத்தப்பட்ட சட்டம் 20 ஆண்டுகளுக்கு எக்ஸ்டென்ஷன் செய்யப்பட்டு விட்டது. சாலை அமைப்பதற்கு நிதி இல்லை. 40 விழுக்காடு வாங்கினால் சாலை அமைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். 4 லட்சம் கோடிக்கு மேல் பண அவசியம் ஏற்படுகிறது என்ற சட்டத்தை ஒரு ஆக்ட் இருந்தா பரவாயில்ல, அது ரூல் இருந்துருச்சு. ஆக்டை மாற்ற முடியாது, ரூலை எப்போ வேணாலும் மாற்றலாம். அந்த ரூலை மாற்றி மத்திய அரசாங்கம் ஒரு கடிதத்தை அனுப்பியது. 10:30 மணிக்கு நீதிபதியார் வாசித்தார். இது போல 2008வது ஆண்டு சட்டத்தை நீங்கள் கையெழுத்திட்டு இருக்கிறீர்கள், All India Motor Transport Congress. இருப்பினும் மத்திய அரசாங்கம் தாக்கீது அனுப்பியிருக்கிறது, 20 ஆண்டுகளுக்கு இதை எக்ஸ்டென்ஷன் செய்ய வேண்டும் என்று. எவ்வளவோ வேதனைப்பட்டு வந்தோம். இதற்கெல்லாம் காலத்தின் கட்டாயம். கண்டிப்பாக ஒரு மாபெரும் போராட்டம் நடக்க வேண்டும். அதற்கு தமிழ்நாடு lorry உரிமையாளர் சங்கத்தின் தலைவரும் குறிப்பாக அதற்கு மேல் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற திரு சுந்தரராஜன் அவர்கள் இந்த போராட்டத்திற்கு உண்டான ஆயுதத்தை ரெடி செய்ய வேண்டும். இன்று 3 மாதமோ 4 மாதமோ பொறுத்து புதிய அரசு ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸில் அமைய இருக்கிறது. 7ஆம் தேதி அதுவும் தலைவர், புதிய தலைவர், உபத்தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவுன் அதற்கு உண்டான கூட்டத்தை நடத்தி, குறிப்பாக தென் மாநிலத்தில் எங்காவது ஒரு இடத்தில் அமைத்து அதற்கு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை உங்கள் மூலமாக அறிவித்து ஏதாவது அதிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். நன்றாக நீங்கள் சிந்தியுங்கள். வரி செலுத்தக்கூடாது என்ற பேச்சை நீங்கள் சொல்லக்கூடாது.
சுங்க வரியை நாங்கள் செலுத்த மாட்டோம் என்ற பேச்சு சொல்லக்கூடாது. இப்பொழுது என்ன சுங்க வரியை செலுத்தி கொண்டிருக்கிறோமோ அதை செலுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால், நாடு முழுவதும் 1,10,00,000 வாகனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதில் 90 லட்சம் வாகனங்கள் 946 சுங்கசாவடிகள், 946 சுங்கசாவடி போன நவம்பர் 7ஆம் தேதி வரணும் 2024. இந்த 946 சுங்கசாவடியிலும் இந்த 90 லட்சம் வாகனங்கள், ஒரு 10 லட்சம் வாகனம் ஹார்பர்ல, ஒரு 15 லட்சம் வாகனம் கூட்ஷெட்ல, ஒரு 5-6 லட்சம் வண்டி டிஸ்ட்ரிக்ட்ல அங்கங்க தெரியுது. அதெல்லாம் நேஷனல் ஹைவேக்கு வர்றதில்ல. 60 லட்சம் வந்து 65 லட்சம் வாகனங்கள் எப்ப 26 மணி நேரத்திலும் toll ல இருக்கிறோம் நாம. அதனால் ஆண்டுக்கு வருமானம் பாராளுமன்றத்திலே 62,000 கோடி அறிவித்திருக்கிறீர்கள். நாங்கள் 65,000 கோடி ஒரு வண்டிக்கு 1 லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு செலுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்காக நீங்கள் உடனடியாக இந்த சுங்க சாவடியை அனைத்தும் நீங்கள் எடுத்து தீர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து, அத்துடன் அட்வான்ஸா கண்டதுனால உங்களுக்கு 6,000 கோடிக்கு மேல் வட்டி விகிதமாகிறது. இந்த 936 சுங்க சாவடியிலும் 3 கோடி ரூபாய் ஆண்டுக்கு செலவாகிறது. அது 2,800 கோடி, 75,000 கோடி உங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வசூலாகிறது. அடுத்த ஆண்டு நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அந்த சுங்க சாவடியும் 10 பைசா, 20 பைசா, 1 ரூபாய், 2 ரூபாய் சேர்த்துக் கொள்ளுங்கள். வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆண்டுக்கு 1 லட்சம் சிறிய வாகனங்களுக்கு ஆண்டுகளுக்கு நேஷனல் ஹைவே சேர்றவங்க செலுத்துகிறோம் என்று அந்த ஆணையை எடுத்துக்கொண்டு நாங்கள் சென்றிருக்கிறோம். பல அமைச்சர்களிடம் சந்தித்து கொடுத்திருக்கிறோம். அதற்காக கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த குமாரசாமி அவர்களை அணுகியிருக்கிறோம். இது போல பல அமைச்சர்கள் மூலமாக இதை All India Motor Transport Congress மூலமாக கான்பிடென்ஷியல் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறோம். இந்த ரிப்போர்ட்டை படித்து பார்த்துட்டு ஒரு சரியான தீர்வு ஏற்படும் என்ற எண்ணத்தை காத்திருக்கிறோம். ஏற்பட்டுவிட்டால் லாரி உரிமையாளர்கள் நிம்மதியாக. இப்போ ஒரு வண்டிக்கு 4 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு மாசத்துக்கு 7,000 கிலோமீட்டர்னா 42,000 ரூபாய், வருஷத்துக்கு 4,80,000, 3 லட்சம் 4 லட்சம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே அறவே இந்த நேஷனல் பர்மிட் மாதிரி இந்த சிஸ்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் தாக்கீதை மத்திய அரசாங்கத்திடம் கொடுத்தாகிவிட்டது. விரைவில் அதற்குண்டான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த பேச்சுவார்த்தை நல்ல முறையில் அமையாவிட்டால் ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்துவதை தவிர வேற வழி இல்லை. அதற்காக உங்களுடைய ஒற்றுமை தேவை தேவை என்று நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொண்டு வருகின்ற காலங்களிலே முகவர்கள் வேறு, லாரி உரிமையாளர்கள் வேறு, கூட்ஸ் புக் செய்வர்கள் வேறு என்று நினைக்காமல் ஒரு குடையின் கீழ் நாம் அனைவரும் பயணம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை மனதில் வைத்துக்கொண்டு போராட வேண்டும். அனைத்து மாநிலத்திற்கும் ஒரே சட்ட விதிகளை கொண்டு வர வேண்டும். ஆங்காங்கே இருக்கின்ற அமைச்சர்கள் பகல் கொள்ளையடிப்பதற்கு அவர்களுக்கு ஏற்ப சட்டத்தை மாற்றிக் கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் மனதில் எடுத்துக்கொண்டு எப்படியாவது வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இதை ஒரு சரியான வழியில் கொண்டு செல்வதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் என்று நம்பிக்கையுடன் சொல்லி, அனைவரும் simta All India Motors Congress மூலமாக ஒரு நல்ல முறையில் செயல்பட்டு இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும். உங்களுடன் நம்மை நம்பிக்கொண்டிருக்கின்ற ஓட்டுநர்களையும் காப்பாற்ற வேண்டும் சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த திரு வேல்முருகன் அவர்களுடைய டீம் அனைவருக்கும் நன்றி சொல்லி, அன்னார் முருகேசன் அவர்கள் தொடர்ந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னுடைய வருகைக்கெல்லாம் சரி செய்து, அதே போல ஒரு அருமையான பேச்சை திரு குமார் அவர்கள் பேசி, யுவராஜ் அவர்கள் இந்த கடுமையான உழைப்புக்கு பிறகு நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு எங்கு லாரி உரிமையாளர்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் ஆங்காங்கு இருக்கின்ற சங்கத்தை அணுகி உடனடியாக நீங்கள் செயல்பட்டால் இது நல்ல முறையில் செயல்படும் என்று சொல்லிக்கொண்டு, இப்பொழுது வரும் நாட்களிலே 2-3 ஆண்டுகளாக எப்படிதான் இருந்தாலும் இந்த வாடகை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்திலே பல இடங்களில் கர்நாடக மாநிலத்திலே தவறாக நீங்கள் எண்ணக்கூடாது, ஆங்காங்கே இருக்கின்ற வண்டிகளுக்கு ஆங்காங்கே இருக்கின்ற உரிமையாளர்களுக்கு நல்ல விதமான பயன் ஏற்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் நல்ல வாடகையை கர்நாடக மாநிலத்திலே உயர்த்திருக்கிறோம். ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து முகவர்கள் இல்லாமல் வண்டிகள் செல்லக்கூடாது என்ற சட்டத்தையும் நாங்கள் பல இடங்களில் நிறைவேற்றி அதன் மூலமாக நல்ல முறையில் பல இடங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் வரும் காலங்களிலே சிம்டாவின் கூட்டம் கர்நாடக மாநிலத்திலே தமிழகத்திலும் அனைத்து இடங்களில் நடைபெற இருப்பதால் உங்களுடைய சங்கத்தை சேர்ந்தவர்கள் தவறாமல் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை அழைத்து இன்னும் வரும் காலங்களிலே உங்களுடன் தொடர்ந்து செயல்படுவோம் என்று சொல்லிக்கொண்டு, இருக்கின்ற நாட்களில் நல்ல நாட்களாக அமையட்டும், இனி வருகிற நாட்கள் நல்லதாக அமையட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உரை முடிக்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.
நம்ம மாநாடு திருவிழாதான் ஒரு பெருவிழாதான், நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே. பாரத் lorry சங்க தலைமகனே, நம்ம சங்கத்தோட செயலாளரே, சங்கத்தின் நண்பரான பொருளாளரே, சங்கத்தின் தூணான உறுப்பினரே, சீரும் சிங்கமே பாரத் சங்கமே எங்கள் தலைவர்களே. நம்ம மாநாடு திருவிழாதான் ஒரு பெருவிழாதான், நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே.
உங்கள் புகழ் எப்போதும் பெருக பெருகவே, இன்னும் பல திட்டங்கள் தருக தருகவே, கடல் அலைகளைப் போலவே கரவொலிகளை வாங்கவே, வெற்றி மேல வெற்றி வரும் எங்கள் சங்கமே, உங்களை தான் வாழ்த்த எங்க உள்ளம் பொங்குமே.
தலைவா